அது அற்பமானது. ஒரு மனிதன் கொடுக்கிற சமாதானம், இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம், அது நிரந்தரமற்ற சமாதானம். ஆனபடியினால் இயேசுவினிடத்தில் வருவீர்களாக இருந்தால், இயேசுவினிடத்தில் உங்களுடைய சமாதானத்தை கேட்பீர்களாக இருந்தால், இந்த சத்தத்துக்கு, இந்த நல்ல செய்திக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களாக இருந்தால், நிச்சயமாகவே தேவன் ஒரு நித்தியமான சமாதானத்தை உங்களுக்கு தருவார். இந்த உலகத்திலே இரண்டு விதமான வாழ்க்கைகள் உண்டு. ஒன்று பூமிக்குரிய வாழ்க்கை, இரண்டாவது பரலோகத்துக்குரிய வாழ்க்கை. இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கைகளை நோக்கித்தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னொரு வாழ்க்கை இல்லை இருக்கிறது என்பதை நாங்கள் அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரலோக வாழ்க்கை என்பதுதான் அது நித்தியமானது. அங்கேதான் நிரந்தரமான சந்தோஷம் உண்டு, நிலையான ஒரு விடுதலை உண்டு. அங்கேதான் ஆடல் பாடல் சந்தோஷம் எல்லாம் உண்டாயிருக்கிறது. இந்த உலகத்தை நோக்கி, இந்த உலகத்துக்கு பின்னாக, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்துக்கு பின்னாக நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போமா இருந்தால் ஒரு நாள் நாங்கள் கைவிடப்படுவோம். அன்று நாங்கள் அந்தோ பரிதவிக்கப்பட்டவர்களாக இருந்து விடுவோம். ஆனபடியினால் மக்களே, இந்த நல்ல செய்தியை கூறும்படியாக இயேசு கிறிஸ்து சொன்ன நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தான் நானும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாவங்களை அறியாதபடிக்கு, அற்ப பாவ சந்தோஷங்களுக்காக, அற்ப ஆசை இச்சைகளுக்காக நான் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த வேளையில் இப்படி ஒரு சத்தம் என் காதுகளை கேட்டபடியினால் அந்த சத்தத்துக்கு ஒரு விசை என் காதை கொடுத்து கேட்டேன். என் இதயத்தை திறந்து கொடுத்தேன். என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். அந்த இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன், தேவன் எனக்கு பதில் தந்தார். அதுபோல அந்த இயேசுவை சொல்லும்படியாகத்தான் இந்த இடத்துல உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கு கூடியிருக்கிற இந்த மக்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவினுடைய செய்தியை நான் சொல்ல வந்திருக்கிறேன். அது எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், அது எங்களுடைய சந்தோஷமாக வைக்கும். அந்த வார்த்தை வல்லமை உள்ளது, அந்த வார்த்தையிலே ஜீவன் உண்டு, இந்த வார்த்தையிலே அதிகாரம் உண்டு. இந்த வார்த்தையினால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனபடியினால் தேவனிடத்திலே கேட்டு பாருங்கள், நிச்சயமாகவே உங்களுக்கு அவர் நல்ல வல்லமைகளை தந்து தேவன் நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 3.5 வருடங்கள் வாழ்ந்த பொழுது நன்மை செய்கிறவராக இந்த பூமி எங்கும் அவர் சுற்றி உலாவி திரிந்த பொழுது அவரை தேடி வந்தவர்களுக்கு அவர் சுகம் கொடுத்தார், பார்வை இழந்தவர்களுக்கு பார்வையை கொடுத்தார், செவிடர்களை கேட்க பண்ணினார், முடவர்களை நடக்க பண்ணினார், ஏன் மரித்தவர்களை கூட உயிர்ப்பித்தார். அந்த ஆண்டவர் இப்பொழுதும் வல்லமை மாறாதவராக, அவர் நீதி உள்ள தேவனாக, இரக்கமுள்ள தேவனாக உங்களை சந்திக்கும்படியாக இந்த என்னுடைய வார்த்தையூடாக இந்த தேவன் வார்த்தை ஊடாக என்னோட உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பான மக்களே, தேவனை ஆண்டவர் நேசிக்கிற மக்களே, தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யத்துக்குரிய தேவனுடைய வருகைக்குரிய சகல அடையாளங்களும் இந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நாட்டுக்கு நாடு யுத்தங்கள் நடக்கும், பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், சண்டைகள் உருவாகும், சமாதான பிரச்சனைகள் இந்த தேசங்களில் உருவாகும், வெள்ளப்பெருக்குகள் உண்டாகும். இப்படி பல காரியங்கள் வேதத்திலே எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனபடியினால் தேவனுடைய வருகை அது மிகவும் சீக்கிரமாக இருக்கிறது. ஆனபடியினால் அதற்கு முன்பதாக ஒரு விசை நீங்கள் இந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து